அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு வீடியோவில் உங்கள் கூட பேசுகிறதுல நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னை வந்து மறந்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இந்த வீடியோ வந்து ஒரு காலையில் எடுத்த வீடியோ தான். பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருந்தது. ஒரு இன்ட்ரடக்ஷனாக இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸ்டிச்சிங் வீடியோ எதுவுமே இல்லை. இந்த மாதிரி வீடியோ போடவா இல்லை ஸ்டிச்சிங் வீடியோ போடவா அப்படிங்கிறதையும் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி நான் வந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப கோவமாக கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள்லாம் வீடியோ போடுறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு சிரிப்பாக வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் வீடியோ கண்டினியூவாக எடுக்கவே முடியல. ஏன்னா நிறைய ஒர்க்கு அடுத்தடுத்து நிறைய தைக்கிற வேலை, பிள்ளைங்களை பார்த்துக்கிற வேலை அந்த மாதிரி இருக்கிறனால வீடியோ பக்கமே வர முடியல. இப்போ வந்து அதை எடிட் பண்ணுறது கூட மறந்து போச்சு. அந்த அளவுக்கு வந்து நான் ரொம்ப கேப் விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். மொதல் நாள் வந்து ஒரு 4 ப்ளவுஸ் நைட்டு வந்து கட் பண்ணேன். ஒரே ஒரு ப்ளவுஸ் வந்து மட்டும் தைச்சேன். அதுக்கப்புறம் வந்து தூக்கம்தான் வந்தது. சரி தூங்கிடலாம் அப்படின்ட்டு வந்து இந்த இடத்த கூட க்ளீன் பண்ணல, அப்படியே போய் படுத்தாச்சு. அதான் காலைல பிள்ளைங்களை அனுப்புன மொதல் வேலையாக வந்து இதை க்ளீன் பண்ணி விட்டுடலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஏன்னா அந்த ரூமை வந்து க்ளீன் பண்ணி விட்டால் தான், இல்லைன்னா ஃபுல்லாக அந்த கட்டிலுக்கு அடியில் ஃபுல்லாக அந்த துணியெல்லாம் போயிடுது. இப்போனா வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது எனக்குமே தைக்கிறதுக்கு. நிறைய அடிக்கடி வந்து துணி வர்றதுனால அப்படியே பிஸியாக போயிடுது. வீடியோ எடுத்தோம் அப்படின்னா இன்றைக்கி கொடுக்க முடியாதோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலையாக வந்து என் மாடிக்கு போகிறேன். துணி காய போடும்போது பார்த்தா நிறைய காய் இருந்தது. அந்த சொரக்காய் ஃபுல்லாக வந்து எங்கள் மாடியில் வந்து படர்ந்து கிடக்கு. பக்கத்து, அதாவது எங்கள் சாச்சி வீட்டு சைடில் இருந்து ஃபுல்லாகவே செடி இந்த சைடு வந்துருச்சு. நான் காட்டுறேன் பாருங்கள், எங்கேருந்து இந்த செடி வளர்ந்து வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்படி வளர்ந்துருக்குதா, இது எங்கேருந்து வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அங்கே இந்த இடத்துல இருந்து பக்கத்து பின்னாடி வீடு, அடுத்து நம்ம வீடு, அடுத்து எங்களுக்கு பின்னாடி இருக்கிற வீடு, அப்படி ஃபுல்லாக ஒரே ஒரு செடி அவ்வளோ படர்ந்து போய் கிடக்கு. காய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காய் கிடக்கு. சொல்லப்போனால் இந்த காய் இந்த இடத்துல இருந்து சாப்பிடாதது யாருமே இல்லை. அந்த மாதிரி தான் வந்து அவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி கொடியில் வளர்கிற காய் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா பனிக்காலத்தில் நல்லா காய்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து அடிக்கடி வந்து மாடியில் துணி காய போட வர மாட்டேன். கீழே இடம் பத்தலை அப்படின்னா மாடிக்கு வருவேன். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு இருந்தது. சரி எப்படியாவது பெருசாக இருக்கும் அப்படின்ட்டு தான் வந்து காலையிலே வந்து பார்த்துட்டு போனேன். நல்லா பெருசு பெருசாக இருந்தது. அதனால தான் சரி சொல்லிட்டு கட் பண்ணி யாருக்காச்சும் கொடுத்துடலான்ட்டு மாடிக்கு வந்தாச்சு.
நிறைய பிஞ்சு தான் இருந்தது இன்னும். அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலேயும் பெருசாயிடுச்சுனாலும் அந்த விதை எல்லாமே வந்து நல்லா முத்தி போயிடும். இது வந்து நல்ல கரெக்டான ஸ்டேஜ். இதில் வந்து நம்ம சமைச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதில் வந்து கொழுக்கட்டை அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நமக்கெலாம் அது தெரியாது. ஏன்னா என் பிள்ளைங்க இதெல்லாம் பார்த்தாலே சாப்பிட்றது கிடையாது. இந்த காய் பீக்கங்காய் இதெல்லாம் சமைச்சா நான் மட்டும்தான் சாப்பிடணும். அதனால் எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க சமைச்சு எனக்கு மட்டும் கொஞ்சமாக தருவாங்க. அதை மட்டும் வந்து நான் சாப்பிட்டுக்குவேன். மற்றபடி இது வீட்டிலலாம் நான் பண்ணுறதே இல்லை. ஏதாவது காய் இந்த மாதிரி செடி போட்டு இந்த மாதிரி கட் பண்ணி யாருக்காச்சும் கொடுக்கும்போது அது வருமே ஒரு சந்தோஷம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். போன வருஷம்னா வந்து பின்பக்கமாக எங்கள் கொல்லை பக்கமாக நிறைய பீக்கங்காய் செடி போட்டிருந்தேன். அது நல்ல நீல நீல பீக்கங்காவாக இருந்தது. அது ஃபுல்லாக வந்து எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. தெருவில் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரவங்க எல்லாருக்குமே கொடுத்தேன். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. இந்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொரக்காய் தான் வந்து கிடச்சிருந்துச்சு. இப்போ வந்து நாலே நாள் மட்டும் நல்லா பெருசாக இருந்துச்சு. மற்றது எல்லாமே வந்து குட்டி குட்டியாக இருந்தது. இன்னும் ஒரு வாரம் போச்சு அப்படின்னா வந்து கரெக்டாக வந்துடும். அப்படியே ஒரு பையில தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா இந்த மாதிரி காய்னா வந்து பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கு தான் வந்து பிடிக்காத தவிர பெரியவங்களுக்குலாம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி காய்களை சாப்பிட்டு தான் வந்து முக்கால்வாசி அவங்களே வளர்ந்துருப்பாங்க. அதனால் இந்த காயெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. அம்மா கிட்ட வேணுமா என்னன்னு கேட்டேன். வீட்டில் போய் வை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க வீட்டில் போய் ஒன்று வச்சுட்டு வந்துடலாம். அம்மா வீடு இப்படி பக்கத்தில் இருக்கிறதும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். போய் வச்சாச்சு. யாரையுமே காணோம் வீட்டில். போய் வச்சுட்டு பார்த்திங்கன்னா அந்த காய் தொட்ட இடம் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த இலையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். எனக்கு அந்த இலையோட ஸ்மெல் வந்து பிடிக்காது. அந்த செடியோட ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதான் தொட்டு பார்த்துட்டு கையெல்லாம் வந்து கழுவிட்டேன். ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருந்தது. எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் பார்த்தா பார்த்திங்கன்னா வகை வகையாக டீ தூள் இருக்கும். அடப்பாவிங்களா, இத்தனை டீயாப்பா குடிக்கிறீங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு. க்ரீன் டீ, மசாலா டீ, இஞ்சி டீ, அடுத்து காஃபி பவுடரு அப்படின்ட்டு வரிசையாக இருந்துச்சு. சரி பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. முன்னாடியெல்லாம் வந்து இந்த ஜன்னல்கிட்ட பார்த்திங்கன்னா நல்லா வெயிலாக தான் இருக்கும். இப்போது இந்த செடி பின்னாடி போட்டதுலேருந்து அப்படியே ஒரு மாதிரி நல்லா க்ரீனிஷாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இப்படி ஜன்னலை திறந்து இப்படி பார்த்தோம் அப்படின்னா பார்த்துட்டே இருக்கலாம் போல். அந்த காய் குட்டி குட்டியாக அந்த பீக்கங்காலாம் பிஞ்சு குட்டி குட்டியாக வரும். அதோட இது எப்படா பெருசாகும் அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். நேற்று தான் வந்து ஒரு 3 பீக்கங்காய் போல் கொடுத்துருந்தாங்க. அப்படியே சமைச்சு நான் மட்டும்தான் சாப்பிட்டேன். இதெல்லாம் வந்து என் பிள்ளைங்களுக்கு ஏன் பிடிக்க மாட்டேது எனக்கே தெரிய மாட்டுது.
ஆனால் க்ளோஸ் பண்ணியே தான் வச்சுக்கிறது. ஏன்னா வந்து கொசு ஏதாவது வரும் அப்படிங்கிறதுக்காக எப்பயாச்சும் வந்து லைட்டாக திறந்து வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்து பூட்டிடுவேன். வீட்டு வேலை எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. காஃபி குடிக்கணும் போல் இருந்தது. அதனால் காஃபி மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து அந்த காஃபியோ டீயோ குடித்தாதான் அதை குடித்த மாதிரியே இருக்கும். பிள்ளைங்க இருக்கும்போது வந்து ஸ்கூல் கிளம்பிட்டு இருக்கும்போது நம்ம அவசர அவசரமாக அந்த டீ குடித்தாலும் அது குடித்த மாதிரியே இருக்காது. அதனால் அவங்கள வந்து அனுப்பி விட்டுட்டு பொறுமையாக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே டிவி பார்த்துட்டே வந்து அந்த டீயோ காஃபியோ குடிக்கும் போது தான் வந்து அந்த டீ குடித்த ஃபீலிங்கே எனக்கு வருது. சில டைம் இந்த டிவி ஏன் ஓடுதுன்னு எனக்கே தெரியாது. அது பேசாமல் ஓடிட்டே இருக்கும். நான் பேசாமல் ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் யாரோ நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா நம்ம தனியாக இருப்போம்ல, அந்த டைமில் அது வந்து யாரோ பேசிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதுக்காக அதை போட்டே வச்சுருக்கிறது. இன்றைக்கி வந்து இந்த ப்ளவுஸ் கொடுத்தவங்க வாங்க வரேன் அப்படின்ட்டு காலையிலேயே கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒன் டைம் வந்து செக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா சில நேரம் வந்து ஹூக் வைக்காமல் கூட அப்படியே வந்து நான் கொடுத்துருக்கேன். சில நேரம் அவசரத்தில் அப்படியே ப்ளவுஸை தைச்சிட்டு அப்படியே வந்து கொடுத்துருப்பேன். தெரிஞ்சவங்கனால அக்கா ஹூக் வைக்கலக்கா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சில பேர் வந்து என்ன ஹூக்கு கூட வைக்காமல் கொடுத்துக்கிற அப்படின்ட்டு வந்து சண்டை பிடிச்சிருவாங்கல்ல. அதுக்காக ஒன் டைம் வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு அளவுலாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் லாஸ்ட்டாக கொடுக்கும் போதும் நான் வந்து செக் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருவேன். இந்த இப்போ எடுக்கிற ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் தைச்சி கொடுத்தது. அந்த நடுவில் வச்சுருக்கல அந்த ஃப்ரில்லு அது வந்து வைக்காமல் சும்மா மட்டும் அந்த பாட் நெக்கு அந்த மாதிரி வச்சு நான் கொடுத்துருந்தேன். என்னாச்சு அப்படின்னா அவங்க இது வந்து அந்த ஸ்பேஸ் சில்க் சாரியில், அதனால கொஞ்சம் மாதிரி இழுக்கிற மாதிரி இருந்திருக்கும் போல். அந்த நடுவில் உள்ள அந்த ஹோல் வந்து கொஞ்சம் பெருசான மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகுச்சு. அதனால் கொஞ்சம் உள்ளக்க ஏதாவது டிசைன் பண்ணி கொடுங்க, அந்த ஹோல் வந்து கொஞ்சம் சின்னதாகிற மாதிரி அப்படின்ட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. என்னடா இது ஹோல் போட சொல்கிறீங்க, அப்புறம் அடைக்க சொல்கிறீங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க சாரியுமே வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணிவிட்டு ஏதாவது டிசைன் வச்சு கொடுங்க அப்படின்ட்டு நான் இந்த மாதிரி வந்து ஃப்ரில்லு வச்சு அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணிட்டேன். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறது அது போட்டதுக்கு அப்புறம் அந்த ப்ளவுஸ் பார்க்குறதுக்குமே நான் நீட்டாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுச்சு. நைட்டு வந்து 4 ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து 1 தச்சாச்சு, மிச்சம் 3 இருந்தது. சரி இன்றைக்கி எப்படியாவது இதை தச்சு முடிச்சிடணும் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து ஆரி போடுறதுக்கு வந்து பழகிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து போட்டு கொடுத்தது தான் இது. 2 ப்ளவுஸில், அதாவது 2 கிளாத்தில் போட்டிருப்பாங்க. ஒரே கிளாத்தை ஒரே கலரில் இருக்கிற 2 கிளாத்தில் ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து தைக்கலாம் அப்படின்ட்டு. இதை வந்து ஒரு 4வது ப்ளவுஸுன்னு நினைக்கிறேன். ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீனா போட்ட அப்படின்ட்டு நான் ஓயாமல் வந்து கேட்டுகிட்டே இருந்தேன். அந்த நெட்டுலாம் வந்து அழகாக அந்த ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்குமே.
எப்படி இப்படி பழகுன அப்படின்னு வந்து கேட்டுகிட்டே இருந்தேன். எல்லாமே வந்து ஃபோன் பார்த்து தான் அவங்களுமே வந்து பழகிருந்தாங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்குமே. மார்க் பண்ணி வந்து ஃபஸ்ட்டு கொடுத்தேன். இது மார்க் பண்ணி கொடுத்துமே கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் இருக்கும். 4 மாதம் வரைக்கும் ஒரு ப்ளவுஸ் போட்டிருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தேன். அக்கா அடுத்தவங்க கொடுத்தா சீக்கிரம் போட்டுடலாம், நம்ம ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நான் வச்சு வச்சு போட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்துச்சு. பார்க்குறதுக்கு ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கும் ஒரு நேரத்தில் ஆரி கற்றுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் பேக் பெயின், ஷோல்டர் பெயின்லாம் வரும்னு கேள்விப்பட்டதுக்கப்புறமா அந்த ஆசையே வந்து நான் கைவிட்டுட்டேன். சும்மாவே வந்து இப்போ தைக்கும் போதே வந்து ஷோல்டர்லாம் வலிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இதில் வந்து ஆரி போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வேறு சும்மா இருக்க மாட்டோம். போட ஒன்று தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இதில் போடுவோம் இதில் போடுவோம் அப்படின்ட்டு நமக்கு தோணிகிட்டே இருக்கும். அதனாலேயே வந்து சரி தையலோடயே நிறுத்திக்கிருவோம்ப்பா அப்படின்ட்டு வந்து நிறுத்தியாச்சு. ஆனால் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆரி ப்ளவுஸ் தான் வந்து போடுறதுக்கே விருப்பப்படுறாங்க. இன்ஷால்லா ஃப்யூச்சரில் கற்றுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த காய் வேறு இருக்கா, அப்படியே இருந்துச்சுன்னா வந்து வீணாயிடும். அதனால தான் நான் கிச்சன் பக்கம் கூட எடுத்துகிட்டு போகல, ஹால்லேயே வச்சுட்டேன். யாராச்சும் கேட்டால் எடுத்து கொடுத்துலான்னு. அப்படியே வந்து ஃபாத்திக்கு ஒன்று கொடுத்துட்டு கடையில் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டி இருந்துச்சு, அதையுமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. மிச்சம் வந்து 2 இருந்ததா. அதுக்கப்புறம் வந்து மீன்கார அக்கா வந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டேன் வேணுமாக்கா அப்படின்ட்டு. சரி கொடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்கக்கிட்ட ஒன்று கொடுத்தாச்சு. மீன் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த அக்கா கிட்ட வந்து அவ்வளோவா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஆனால் நாங்கள் இவங்கக்கிட்டயே வாங்கிக்குவோம். நிறைய மீன் வண்டிக்காரவங்க வருவாங்க. ஆனால் இவங்க வந்து நம்மளை வந்து கூப்பிட்டு வந்து கொடுத்துட்டு போவாங்களா, அதனால் இவங்கக்கிட்டேயே வந்து வாங்கிறது. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னையும் மறந்துடாதீங்க. உங்கள் சப்போர்ட்டு எப்போயுமே எனக்கு கொடுங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் இருக்கிறனால தான் இன்னும் வந்து நான் நிறைய நிறைய வீடியோ போடுறதுக்கு எனக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.